லட்சுமி அக்கா போதும், அந்த முட்டையை அப்படியே கட்டிடலாம் இனிமே. ஆமா அப்படியா போதும் கீழே. ஆமாக்கா இருங்க, அடுத்த சாக்கு எடுத்துக்கிடுறோம். இதை கொண்டு போய் வச்சுட்டு. ஆ சரி, பார்த்து தூக்குவோமா? ஆ ஆ பார்த்து போங்க. இன்னும் கொஞ்சம் கடலை பறிக்காம கிடக்கு. இது அப்புறம் அப்படியே கட்டி சாக்குக்குள்ளே போட்டு வச்சுட்டு அப்புறமா வந்து செய்ய வேண்டியதுதான். நாளைக்கு இனிமே நேரம் ஆகி போச்சு. பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளைகள் வேற வந்துருவாளுவே, வேற தேடுவாளுவே. இந்த பெரிய பொண்ணு எங்க போனா? வயித்த கலக்குதுன்னு சொல்லிக்கிட்டு ஓடனா ஆளையே காணோம். பச்சை கடலை அள்ளி திங்காத திங்காதன்னு சொன்னா கேட்கணும்ல. யார சொல்றிய? பெரிய பொண்ணு தானே? ஆமா அவளைதான் சொல்லியே. அவ பாட்டுக்கு படுத்து கிடந்துக்கிட்டு பச்சை கடலையை உடச்சி உடச்சி தின்னா, தின்னுட்டு இப்ப வயித்த கலக்குதுன்னு ஓடியா. போனவளை இன்னும் காணோம். எங்கேயும் போன இடத்துல பாம்பு கும்பு எதுவும் கடிச்சு விட்டா? இல்ல வாய கழுவுல வைத்தியக்காரி. இல்ல நாலு முடி, போன இடத்துல எங்கனையும் குத்தச்ச இடத்துல பாம்பு கும்பு கொத்தி போட்டுன்னா போச்சுல்ல, அதுக்கு சொன்னேன். நல்லதா ஒண்ணு கூட நினைக்க முடியல. நாலு முடி நீங்களே சொல்லுங்க. ஒருத்தி கொள்ளைக்கு போனவா வைத்த கலக்குதுன்னு போனவா உடனே வரலன்னா வேற நம்ம என்ன என்ன தோணும்? உடனே அவளுக்கு இப்படி ஆயிருக்குமோ அப்படி ஆயிருக்குமோ அப்படிதானே உடனே மனசு தோணும். அதைத்தான் நான் சொன்னேன். நல்லா சொன்னா போட்டுக்கிட்டு. சரி சரி போனவா வருவா. அவளை பத்தி யோசிக்காம கடை கடன்னு கடலையை வச்சு போடுங்க. இந்த முட்டையை நிறைப்போம். இது மட்டும் முடிஞ்சிச்சுன்னு வைங்க, வேலை முடிஞ்சுது அவ்வளோதான். இன்னும் இந்த கடலையெல்லாம் பறிச்சிட்டு இருந்தா நேரம் ஆயிருமே. நான் நேரம் ஆயிட்டு இனிமே வீட்டுக்கு போலான்ல பார்த்தேன். அப்படியே அள்ளி சாக்குக்குள்ள போடுங்க முட்டோட, அப்புறம் பார்த்துக்கிடலாம். ஐயோ லட்சு, இதுக்கு ஒருக்கா நாளைக்கு ஒருக்கா வருவாங்களாக்கோ. இதை இனிமே அப்படியே பிரிச்சு கடை கடன்னு போட்டுடலாம். போட்டு இந்த சாக்கை நரைச்சி வச்சுட்டோம் வைங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்கன காய போடுவீங்களா, காய போட்டு எடுத்து வைங்க, அவ்வளோதான். நாளைக்கு ஒருக்கா இதுக்கெல்லாம் வர முடியாதுமா தோட்டத்துக்கு. இன்னைக்கே வேலை உழுக்க வாங்கி போட்டிய, எனக்கு முதுவெல்லாம் வலிக்குது. நீ என்னெல்லாம் மூட்டையா சமந்தா முதுகு வலிக்கிறதுக்கு? ஏம்மா குனிஞ்சு நிமிந்து இடுப்பெல்லாம் உழையுதம்மா, அதை தான் முதுகு வலிக்குன்னுட்டேன். சரியலா? அப்ப ஆளும் தெரியுமா கடை கடன்னு பிச்சு போட்டு இந்த மூட்டையை மட்டும் நிறைப்போம். நிறைச்சு போட்டு எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போவேன்னா. ஆ சரி லட்சு. என்ன இந்த சோனி இவ்வளோ லேட்டாக வர்றா? வந்தவன் நம்மகிட்ட நின்று பேசவும் இல்லை, வெடுக்குன்னு உள்ளே போயிட்டா சைக்கிள் எடுத்துக்கிட்டு. நம்மளை பார்த்துட்டு தானே போனா, ஒருவேளை பார்க்காமலே போயிட்டாலோ? இந்த நாய் பார்த்துட்டு தான் பார்க்காத மாதிரி போச்சு. ஆமாம், ஒருவேளை ஸ்கூலில் சமத்தையாக வாங்கியிருப்பாளா இருக்கும், அந்த கடுப்பில் போவா. சரி வரட்டும், வந்து நம்மக்கிட்ட தானே புலம்பு அந்த மாடு, அப்போ பார்த்துக்கிடலாம். ஆத்தங்கர மரமே அரச மர இலையே, ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே, ஓடக்கர உழவு காட்டுல ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிற்கிற, பருத்தி தாவி வந்த சண்டையிடும் வந்த முகமா, தாவணிக்கு வந்ததொரு நந்தவனமா, உள்ள சொந்தம் என்ன விட்டு போகாது.
அடவோட தண்ணி உப்பு தண்ணி ஆகாது. இவ சந்தியா, மாமனே உன்னை தாங்காம மத்தியில் சோறும் பொங்காம பாவி நாம் பருத்தி மாறா போனேனே. இவ சந்தியா, எரும மாடு காது கேக்குதா இல்லையாமே? காகந்தான் கத்தி போனாலும் கதவுதான் சத்தம் போட்டாலும் உன்முகம் பார்க்க ஓடி வந்தேனே. கொழுப்ப பத்தியா இவளுக்கு? கூப்பிட கூப்பிட சத்தம் தராம எப்படி பாடிக்கிட்டு இருக்கான்னு பாரு. ஒத்தையில் ஓடக்கரையோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே, ஒத்தையில் ஓடும் ரயிலோரம் கத்தியே உன் பேர் சொன்னேனே, அந்த ரயில் தூரம் போனது நேரமானதும் கண்ணீர் விட்டேனே. முத்து மாமா என்ன விட்டு போகாத, என் ஒத்த உசுறு போனா மீண்டும் வராத. ஓ, ரொம்ப காதல் மயக்கத்துல இருக்கியோ, அதான் கூப்பிட கூப்பிட காது கேட்க மாட்டேங்குதோ. இவ சோனி, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? எதுக்கு இப்படி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க நீ? வாயை உடச்சிருவேன் பத்துக்க. வேற என்ன, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காது கேட்காத மாதிரி இருந்தா வேற கோவம் வராதோ? உன் பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டே இருக்க, அதான் அப்படி சொன்னேன். அதுக்குன்னு உன் இஷ்டத்துக்கு பேசுவியோ? நீ தான் சைக்கிள்ல இருந்து இதுல இறங்கும்போது என்னைய பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போன. நீ மட்டும் நான் கூப்பிட்ட உடனே உன்னைய திரும்பி பார்த்துடணுமோ? இங்க வரை நான் உன்கிட்ட பேசலாம் ஒன்றும் வரல. அம்மா எங்க? அம்மா வீட்டில் காணோம், அதான் கேட்க வந்தேன். அம்மா தோட்டத்துக்கு போயிருக்காளாம், வர கொஞ்சம் லேட்டாகும்னு எழுதி வச்சுட்டு தான் போயிருந்தா சாவி கிட்ட. தோட்டத்துக்கா? என்ன நம்மளை விட்டுட்டு தோட்டத்துக்கு போயிருக்கா? ஏதோ அப்பா வர சொன்னாவலாம், ஏதோ தோட்டத்தில் காட்டு பண்ணி சுற்றுது, கடலை பிடுங்கணும்னு சொன்னாவலாம். அந்தளவு கடலை பிடுங்கிட்டு லேட்டாக தான் வருவேன்னு சொல்லியிருக்காவ. அம்மா உனக்கு எதுக்கு ஸ்கூல்ல இருந்து வரதுக்கு லேட்டு? கொஞ்சம் டல் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் கோச்சிங் கிளாஸ்ன்னு சொல்லி வச்சுட்டாவ, அதான் வரதுக்கு லேட்டு. <laughs> அதான் மேடம் இவ்வளோ காண்டில் இருந்தீங்களோ? சே ஆமாம், பயங்கர வெறுப்பாக இருக்குது. எப்படி தான் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆக போகிறேன்னு தெரியல, எனக்கு வேற பயமாக இருக்குது. பயப்படாத சொன்னி, ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். ஆ உனக்கு எல்லாம் ஈஸியாக தான் தெரியும், எனக்கு தானே தெரியும். எல்லாம் படித்த மாதிரி தான் இருக்குது புக்கு கையில் இருக்கும்போது. அங்கே எக்ஸாமுக்கு போய் உட்கார்ந்துருக்கும் போது தான் எல்லாம் மறந்து போயிடுது. இதுக்கு தான் மனப்பாடம் பண்ணக்கூடாது, புரிஞ்சு படிக்கணுங்கிறது. புரிஞ்சு படிச்சேன்னா நீயா ஓனாவே எழுதலாம், புரியாமல் மனப்பாடம் பண்ணால் மறந்து தான் போவோம். நீ வேற கடுப்பேத்தாத, சும்மா இரு. ஸ்கூலில் தான் என்னத்தையாவது சொல்லி கழுத்திருக்காவுன்னு பார்த்தா இவன் வீட்லேயும் கழுத்தெடுத்துக்கிட்டு இருக்கா. எக்ஸாம் நெருங்குறத நினச்சாலே பயமாக இருக்குது, வயிற்ற கலக்குது எனக்கு இப்பயே. என்ன பண்ணனே தெரில. சரி, கை கால் மூஞ்சி கழுவிட்டு போய் சாப்பிடு. வயிறு வேற பசிக்குது. இவ அம்மா என்ன குழம்பு வச்சிருக்கான்னு பாத்தியா? பசிக்க வேற செய்யுது. நல்ல குழம்பா இருந்தா திங்கலாம், இல்லாட்டினா என் பாட்டுக்கு மறுபடியும் போய் படிக்க உட்கார்ந்துருவேன். அடுப்பங்கரையில் போய் நானே பார்த்தேன் பசிக்குது ஏதாவது சாப்பிடலான்னு. ஒன்றுமே இல்லை, பாத்திரம்லாம் கழுவாமல் அந்தந்தால கிடக்கு எல்லாம். அம்மா எதுவுமே செய்யல போல இருக்கு. அவளே கஞ்சை ஊற்றிட்டு தான் தோட்டத்துக்கு போயிருப்பான்னு நினைக்கேன்.
ஐயோ இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ரொம்ப பசிக்குதே.
ஏதாவது அந்த பண்டம் டப்பாக்குள்ளே பண்டம் ஏதாவது கிடந்தா எடுத்து தின்னுட்டு காப்பியை போட்டு குடி. அம்மா வந்து ஏதாவது செஞ்சு தருவா.
இரு, அம்மைக்கு ஒரு ஃபோனை பண்ணி பார்க்கேன், எப்போ வருவா என்னன்னு கேட்டு பார்க்கலாம்.
ஆ போடு போடு, எடுக்கலான்னு பாரு. நானே போடணும்னு இருந்தேன் அவளுக்கு.
கொம்மி வர லேட் ஆயிடுச்சுன்னா பசிக்குதே, என்னது செஞ்சு சாப்பிட? ஃப்ரிட்ஜுக்குள்ளே மாவு ஏதாவது இருக்காவே?
மாவெல்லாம் இருக்குது, சட்னி அரைக்கணும்ல, சட்னி அரைச்சா தான் சாப்பிட முடியும்.
இப்போ சந்தியா கொஞ்சம் சட்னி அரைச்சிதாப, ஒரு ரெண்டு தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு போய் நான் வேலையை பார்க்கேன்.
தோசை சுட்டு சட்னி வச்சு தந்தேன்னா நீ பாட்டுக்கு படிக்க போயிருவியோ?
ஆமாப்பே.
சரி அப்போ நான் செஞ்சு தரேன். நீ அம்மா எப்போ வருவான்னு மட்டும் கேட்டு சொல்லு.
ஆ ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்க. ஒருவேளை வேலையா இருப்பாளோ என்னமோ தெரியலையே.
ஒருவேளை வந்துட்டு கூட இருப்பாளா இருக்கும். சரி நீ மறுபடியும் என்ன ஃபோன் பண்ணி பாரு, நான் உனக்கு தோசை ஊற்றிட்டு இருக்கேன்.
ஆ சரி பே. அட என் மொவாதான் போன் பண்ணியா? ஆ என்னம்மா சோனி? இந்த பெரிய பொண்ணு வேற எந்த அளவு போனான்னு தெரியல, அவளை தேடி இளைய முடியல. ஆ எம்மா எங்க இருக்க? தோட்டத்துலயா? ஆமாம்மா, கடலை புடிஞ்ச வேலை கிடந்துச்சா தோட்டத்துல, அந்த அளவுக்கு வந்தேன் பத்துக்க, அப்பா கூப்பிட்டாவன்னு. நான் பேப்பர் எழுதி வச்சுட்டு தானே வந்தேன். ஆமா சந்தியா இப்பதான் சொன்னா, நான் இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து வர லேட் ஆயிட்டு. ஏன் என்னாச்சு, எப்பயும் சீக்கிரம் வந்துருவியே? அது ஒண்ணும் இல்லம்மா, ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுட்டாவ, அதான் வர லேட் ஆயிட்டு. அப்படியா? ஆமா சரி, நீ எப்ப வீட்டுக்கு வருவ? நல்லா இருட்டாக போது, இன்னும் காணோம் நீ. ஆ அந்த வாரேன் வாரேன், வேலையெல்லாம் முடிஞ்சது, இனிமே இந்த கிளம்ப வேண்டியதுதான், சீக்கிரம் வந்துருவேன். பிள்ளைகளு சாயங்காலம் வந்தது என்னத்தையாவது சாப்பிட பாப்பாளுவே, சோறாவது கிடக்கும் எப்பயும். இன்னைக்கு சோறும் பொங்கலம்ம கஞ்சி தான் ஊத்திட்டு வந்தேன் பத்துக்கிடுங்க. நீங்களே ஒரு டம்ளர் காப்பி மட்டுமாவது போட்டு குடிச்சிட்டு படிச்சுட்டு இருங்க. அம்மா இப்ப வந்து உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தரேன் என்ன? ஆ சரிம்மா. இக்கா என்னம்மா பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளைகள் வர லேட்டாவா ஆயிட்டா? அப்போனா பூமாரி இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து லேட்டா தான் வந்திருப்பாள? ஆமா, இவ என்னமோ ஸ்பெஷல் கிளாஸா கோச்சிங் கிளாஸா என்னமோ பரீட்சை நெருங்க போகுதுல்ல, அதெல்லாம் படிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா நேரம் வச்சிருப்பாவளா இருக்கும். அதான் வேற வேற லேட் ஆயிட்டு போல இருக்கு. அதான் காப்பி எதுவும் போட்டு குடிச்சிட்டு படிச்சிட்டு இருங்க, நான் வாரேன்னு இருக்கேன். ஆமா நேரம் ஆகி போச்சுல்ல. எனக்கு எங்கள் வீட்டில் மாமியார் கிடக்கிறதுனால அவங்க வந்த உடனே காப்பி போட்டு கொடுத்துருவோம் பேரனுக்குனாலும். இந்த சூரியனே மறைய போகுது, இந்த பெரிய பொண்ணு எந்த அளவு போனான்னு தெரியலையே. இல்ல ஆமா, நம்ம கூட வந்தவளை சரி கூட்டிட்டு போயிடலாமே நினைச்சுதான் நானும் தேடிட்டு கிடக்கேன். அவ போன் அடிச்சாலும் அவளுக்கு போனும் போக மாட்டேங்குது, வீட்டில் போட்டு வந்துட்டா போல இருக்கு. அது போன் அடிச்சுட்டே கிடக்கு, எடுக்காண்டங்க. ஆமா அவ எங்கேயும் வர்ற இடத்துக்கு ஒழுங்கா போனே கொண்டாடாண்டா. என்ன நீதான் அவளுக்கு ஒரு விஷயத்த என் வீட்டில் சொல்லணும்னா சொல்லுவா அவ்வளோ தெரியல. அவசரத்துக்கு அவள்கிட்ட போனே பேச முடியாதும்மா.
லட்சு எம்மா, நாலு கடலை தின்னதுக்கு இப்படியா வைத்த கலக்கணும்? எனக்கு என்னமோ இவ மேலதான் சந்தேகமா இருக்கு, கோரி கிரி போட்டிருப்பாளோன்னு.
ஆமா கொரி பொடியாவ கொரி. எல்லாம் எல்லாம் சண்டை பொடியதுக்கு இது நேரம் இல்ல, வாங்க நேராவது. பிள்ளை எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டாளுவ பள்ளிக்கூடத்துல இருந்து தேடிட்டு அடக்காளுவே. வாங்க அவ்வளோ வீட்டுக்கு போவோம். இவ பச்சை கடலையை அள்ளி தின்னதுக்கு நானா பொறுப்பு லட்சு. இவளை பாருங்க, இவ என்ன பேச்சு பேசியான்னு. எல்லாம் அவ விளாட்டுக்கு சொல்லியாளா உமா, வா போவோம்.
ஐயோ மறுபடியும் வயிற்ற கலக்குதே.
ஏலா வயலுக்குள்ள நாசம் பண்ணிடாத, எந்திரி வீட்டுக்கு போலானுமே.
என்னன்னே தெரில லட்சு, ஒரு மாதிரி வயிற்ற கலக்குது, வயிற்றுளைச்சலா இருக்கு.
சரி முத வா வீட்டுக்கு, வீட்டுக்கு வா, ஏதாவது வைத்தியம் பார்த்துக்கிடலாம் கை மருந்துனாலும். வா வா வா.
சரி வாங்க போவோம். அண்ணன் இங்கே அண்ணன் ஸ்கூட்டி வச்சிருப்பார்ல, அவர் ஸ்கூட்டியில் நான் முதல் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் பின்னாடியே வாங்க.
ஆமா அதுவும் சரிதான், ஓடு. தண்டை பணியனே ஸ்கூட்டியை வாங்கு. அவிய யாருக்கிட்டயா எங்க வீட்டுக்காரர் பக்கத்து தோட்டத்துல இருப்பாரு, அவர் வண்டியிலனாலும் வந்துருவாவ. நீ முத ஓடு வீட்டுக்கு.
ஒரு நாள் எனக்கு இப்படி வயிறு வலிச்சதில்லை, என்னானே வயிறு வலிக்கு தெரியுமா? எம்மா எம்மா முடியலம்மா. ஐயோ எங்கள் வீட்டுக்காரர் வேறு என்ன கொஞ்ச நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவார். நான் அந்த ஓமகுண்டத்தையாவது நகட்டிடலான்னு பார்த்தேன், அதையும் நகட்ட முடியாது போல இருக்க. எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா என்னைய கொன்று விடுவார். இதை கூட செய்யாமல் இன்னைக்கு ஃபுல்லாக நாலு ஃபுல்லாக என்ன பண்ணான்னு. லட்சுமி அக்கோ, நீங்கள் தான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து என்னைய காப்பாற்றணும், இல்லாட்டினா நான் அவ்வளோதான் செத்தேன்.
சரி வாரேன் வாரேன், நான் வந்து தம்பிகிட்ட பேசுறேன். எனக்கு தோட்டத்துல வேலை கிடந்தியா, அதான் நான் தான் பெரிய பொண்ணை கூட்டிட்டு போனேன்னு சொல்லியே. நாளைக்கு வந்து நாங்கள் வேலையை வீட்டில் எல்லா வேலையும் பார்க்கணும். நீ இன்னைக்கு மட்டும் எப்படி ஆயின்னு அந்த ஓமகுண்டத்துல இருக்க இன்னைக்கு மூணாவது நாள் பத்தியா, அந்த ஓமகுண்டத்துல இருக்க செங்கலை மட்டும் இன்னைக்கு எடுத்துருனே. வேற இன்னைக்கு எடுக்கலன்னு நாளைக்கு நாலானத்து ஆயிரும், நாலானத்து எடுக்கப்படாதுன்னு பாவ. அதுக்கப்புறம் அஞ்சானத்து தான் எடுக்க முடியும். அதனால நீ வீட்டுக்கு போனதான் அந்த செங்கலை மட்டும் ஏற கட்டிடு, அந்த இடத்துல இருக்க மண்ணெல்லாம் மட்டும் அள்ளிரு. அதுக்கப்புறம் மித்த இடத்தெல்லாம் பெருக்கி துடைக்கிறது கழுவியதெல்லாம் நம்ம அப்புறமா பார்ப்போம் என்ன?
ஆ சரி லட்சு.
பெரிய பொண்ணு சீக்கிரம் வீட்டுக்கு ஓடு ஓடு. என்ன பிள்ளைய என்ன விளையாட்டு புத்தியா இருக்கா, என்னைக்குதான் இந்த பிள்ளைக்கு பொறுப்பு வருமோ தெரியல.
ஆ ஆமாம்மா, நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன் பார்த்துக்கிடுங்க. நீங்க பத்திரமா வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ஆ ஆமாய்யா, நான் பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டேன். உன் பொண்டாட்டி வீட்டில் இருக்காளா இப்போ ஒழுங்கா?
ஆ ஆமாம்மா, வீட்டில் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். கதவுலாம் திறந்து கிடக்கு.
ஆ நான் வரும்போது புத்திமதி சொல்லிட்டு தான் வந்தேன், வீடு கிடலாம் சுத்தம் பண்ணுன்னு. ஆ செய்யன்னா அதான் செஞ்சுட்டு வீட்டில் கிடந்திருப்பாளா இருக்கும் இன்னைக்கு. சரியா போய் பாரு. சரி நான் வைக்கட்டுமா அப்போ? அப்புறம் போடியேன்.
ஆ சரிம்மா. பரவாயில்லையே, பெரிய பொண்ணுக்கு இவ்வளோ பொறுப்பு வரும்னு நான் எதிர்பார்க்கலையே. என் பொண்டாட்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு போய் பார்ப்போம். பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு, இவளுக்கு இதை கூட சுத்தம் பண்ண நேரம் இல்லாம இவ இந்த வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? பெரிய பொண்ணு எங்க இருக்க? எங்க போய் தொலைஞ்சா? வீட்டுல தான் இருக்காளானா இல்ல வீட்டை திறந்து போட்டுட்டு எந்த போயிட்டாளா? எந்த ஆளை போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஆளையே காணோம், வீட்டுல சத்தமே இல்லை. ஏ பெரிய பொண்ணு.
ஐயோ என் புருஷன் வீட்டுக்கு வந்துட்டாரு போல இருக்க, செத்தேன்னா. இந்த மனுஷன் என்னத்துக்கு இவ்வளோ சீக்கிரமா இன்னைக்கு வீடு வந்து சேர்ந்தாரு? இவர் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த ஓமகுண்டத்தில் இருக்க செங்கலையாவது நாலு செங்கலை எடுத்து உரம் வச்சுட்டு மண்ணள்ளி வெளியே போடணும்னு பார்த்தேன். இப்போ வந்துட்டாரே. ஐயையோ இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? ஏற்கனவே வயிற்ற வேற கலக்குது. ஐயோ கடவுளே, இன்னைக்கு இந்த மனுஷன்ட்ட இருந்து எப்படியாயின்னு என்னைய காப்பாத்திரு.
ஐயோ என் புருஷன்.
வாழா பெரிய பொண்ணு, உன்னைய தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ தூர போங்க, என் நிலமை தெரியாம நீ சோதிக்காதீங்க.
பெரிய பொண்ணு நில்ல, எங்க போறா?
ம் கக்கூசு போகிறேன். கக்கூசு பரோட்டா வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சை, அவ்வளோ வேலையும் நான் தான் அந்த வீட்டில் செய்யணும் போல இருக்கு. எல்லாம் என் தலையெழுத்து. இவளை கட்டிட்டு வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
சப்பா இப்போதான் கண்ணு கொஞ்சம் தெளிவாக தெரியுது. தெரியாத்தனமாக பச்சை கடலையே நிறைய தின்னுபிட்டேன். லெச்சு அப்பயே சொல்லிச்சு, பச்சை கடலை இவ்வளோ திங்கப்படாதுலா, திங்காத திங்காதன்னு. அது என்ன நம்ம உடம்ப செய்ய போகுதுன்னு நானும் அசால்ட்டாக இருந்துட்டேன். ஐயோ இப்போ வெளியே வேற நம்ம வீட்டுக்காரர் நிற்பாரு, அவரை என்னன்னு சமாளிக்கிறது? நாள் முழுக்க வீட்டில் இருந்துக்கிட்டு உனக்கு இந்த வீட்டை சுத்தம் கூட பண்ண முடியாதான்னு சொல்லி கேட்பாரு. நம்ம லட்சுமி அக்கா தோட்டத்துக்கு போனது வீட்டுக்கு தெரியாது. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? இவ வீட்டிலே இருக்காம மறுபடியும் இப்படி தான் ஊர் சவார போயிட்டான்லாம் சத்தம் போடுவார். ஏற்கனவே போகும்போதே சொன்னார், அவ அம்மா இன்னைக்கு கிளம்பிடுவாவ, அதனால் நீ தான் இனிமேல் எல்லாம் வீட்டை பார்த்துக்கிட்டணும், இனிமேல் வெளியே எங்கெங்கேயும் போய் சுத்தாத, ஒழுங்காக வீட்டில் இரு, வீட்டு வேலையை கவனி, அதுவே உனக்கு நேரம் போயிடும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ படித்து படித்து சொல்லிட்டு போனார். இப்போ மறுபடியும் இந்த ஓமக்கூடத்தில் இருக்க செங்கலை கூட எடுக்காமல் எங்கே போனான்னு சொல்லிலாம் கேட்பாரு. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க? சரி போவோம், என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம் வர. ஐயோ
எங்க அம்மையை நான் இங்கேயே இருக்க சொல்லியிருக்கலாம் போல இருக்கு.
எங்க நீங்களா பெருக்கிட்டு இருக்கிய? கொண்டாங்க நான் பெருக்கிறேன். இந்த தொடப்பத்தை வச்சுலாம் இங்கே உள்ளே பெருக்க கூடாதுங்க. வீட்டுக்குள்ளே பூந்தொடப்பருங்க பாருங்க, அதை வச்சு தான் வீட்டுக்குள்ளே பெருக்கணும். இது வெளியே பெருக்கெல்லாம் வச்சுருக்கேன். இந்த தொடப்பத்தை கொண்டு வீட்டுக்குள்ளே பெருக்கிட்டு இருக்கியே. உங்களுக்கு டைல்ஸில் இந்த பெருக்கு மரம் வச்சு பெருக்க கூடாதுன்னு கூட வாங்க தெரியாது, இந்த சின்ன விஷயம் கூட.
வாளா வா, நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையும் சேர்த்து போட்டு செஞ்சுட்டு அடக்கான். நீ என்னன்னா உனக்கு என்ன இந்த ஒரு சின்ன விஷயம் கூட தெரியாதான்னு கேள்வி கேட்கா என்ன?
எங்க அப்படி இல்லைங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ முத எங்க போனா? காலையில இருந்து வீட்டுல தானே இருந்தா. உனக்கு இதை கூட சுத்தம் பண்ண முடியாதாக்கும்? இதை கூட செய்யாம அப்படி என்ன வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த நீ?
ஐயோ கேட்கார கேட்கார, நான் இப்போ என்ன பதில் சொல்லுவேன்?
அம்மா, நம்ம பிள்ளை எங்க அவ பள்ளிக்கூடம் விட்டு வந்திருப்பாள, பையனை மட்டும்தானே அம்மா கூட்டு போறேன்னு சொன்னா. நீ அவளை எங்க விட்டா?
எங்க அவ கீதாக்கா வீட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளை டியூஷன் சேர்த்து விட்டுருக்கலாம், உங்களுக்கு தெரியாதாக்கும்.
சரி, அவ டியூஷன் போயிட்டா சரி, கதவை திறந்து போட்டுட்டு நீ எங்க போனா? இப்ப நான் வந்த பிறவுல அடிச்சு பிறண்டுக்கிட்டு ஓடி வந்தா நீ.
எங்க எனக்கு காலையிலேருந்து ஒரே வயிறு வலிங்க, வயிற்றோட்டம். எனக்கே என்ன பண்ணனே தெரில. அதான் லட்சுமி அக்காட்ட போய் மருந்து ஏதாவது கை கை மருத்துவம் ஏதாவது கால் மருத்துவம்னு என்னத்தையாவது சொல்லுவோம்ல, அதான் சரி அவிட்ட கேட்டு பார்க்கலான்னு போனேன். வீட்டிலேருந்து ஓமத்திரங்கள்லாம் தீந்து போச்சு. அதான் அவியிட்ட போயிட்டு குடிச்சிட்டு பார்த்துட்டு கேட்டுட்டு வந்தேன். அதாங்க லேட் ஆகி போச்சு.
வயிறு வலியா? ஏன் எதுவும் திங்க கூடாத எதுவும் தின்னியா என்ன? எதுவும் சூட்ட கூட்ட கிளப்பி விட்டுருச்சா?
என்னன்னே தெரிலங்க.
நேற்று வச்ச அந்த கறி குழம்பு தான் சூடு பண்ணி இருந்ததை சாப்பிட்டேன். அதுதான் ஒருவேளை ஒத்துக்கிட்டலையா என்னன்னு தெரில.
சரி சரி, அப்போ இனிமே அதை சாப்பிடாத, தூக்கி தூர ஊத்து. வேற ஏதாவது நைட்டுக்கு பார்த்துக்கிடலாம்.
ஆ சரிங்க. இன்னைக்கு புள்ள என்னால் முடியே இல்லை திரும்பங்க.
சரி சரி, தொப்புள்ள கொஞ்சம் எண்ணெயும் கால் விரல் பெருவிரல்லையும் கொஞ்சம் தேங்காய் வச்சுட்டு வேணா போய் பாடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க. நைட்டுக்கு மாவுலாம் அரைச்சது எதுவும் இல்லை. மேகி வேணா கிடக்கு, மேகி கிண்டிடுவோமா?
சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே, நீ முத போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க. எங்க நம்ம பிள்ளைய டியூஷன்லேருந்து கூப்பிட்டு வந்துருங்கண்ணே, மறந்துடாதீங்க. நான் தூங்கிட்டேன்னா அப்படியே விட்டுருங்கண்ணே.
ஆ சரி பெரிய பொண்ணு.
எப்போ அன்னைக்கு எப்படியோ தப்பிச்சிட்டோம்டா சாமி.
சே பாவம் பெரிய பொண்ணு, நான் கூட அவளை தப்பா நினைச்சிட்டேன். மறுபடியும் வீடு வீடா கதை பேச சோவார போயிட்டாலோன்னு. சரி, நம்மளே வீடை சுத்தம் பண்ணிடுவோம்.
சே எரிச்சலா வருது. எவன் தான் இந்த படிப்பெல்லாம் கண்டுபிடிச்சானோ அவனை முத தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஏன்பா சோனி என்னாச்சு?
எல்லாமே படிச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னன்னே தெரியல, மறந்து மறந்து போகுது.
ஆமாப்பா சோனி, எனக்கும் அப்படிதான் இருக்கு. பரீட்சை வரபோது ஒழுங்கா படி படி பப்ளிக்கு பப்ளிக்குன்னு பயமுறுத்திக்கிட்டே இருக்கா எங்கள் அம்மா வேற. இந்த மார்க்கு தான் எல்லாம், இந்த மார்க்கு தான் எல்லான்னு. அதுக்கு பயந்தே சரின்னு இங்கே ஓடி வந்துட்டேன். சரி நான் இங்கே போய் படிக்க அப்படின்ட்டு.
நீ டென்த்து தானே, உனக்கு எக்ஸாம் என்னைக்கு?
எங்களுக்கு மார்ச் இருபத்தி ஆறு இருபத்தாறு ஆரம்பித்து அடுத்து ஏப்ரல் எட்டில் முடியுது.
ஓ அப்படியா. குமாரி டுவெல்த்துக்கு எப்போ எக்ஸாம் உனக்கு? சோனிக்கலாம்?
எங்களுக்கெல்லாம் மார்ச் ஒன்னு ஆரம்பிச்சு மார்ச் இருபத்தி ரெண்டு முடியுது.
ஐயோ அப்போ நாள் இன்னும் கம்மியாக தான் கிடக்கு.
ஆமாப்பா, அதான் கடுப்பா இருக்கு. எக்ஸாம் நெருங்க நெருங்க எனக்கெல்லாம் வயித்த கலக்குது. எப்படியோ பத்தாப்பு பாஸ் ஆயாச்சு, அடுத்து பன்னெண்டு எப்படியாயினும் பாஸ் ஆயிரணும், இல்லாட்டினா மானம் போயிரும். சோனி பயப்படாத, எங்க சதீஷ்லாம் பாரு பயப்படியா நானு அவன் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கான். நீயாவது படிக்கிற, அவன்லாம் படிக்கவே மாட்டான், புக்கே தொட மாட்டான்.
ஆமால்ல, அவன் போன தடவை குரூப் ஸ்டடி குரூப் ஸ்டடின்னு நம்ம கூட கடந்து படிச்சுட்டு கிடந்தான். இந்த தடவை ஆளையே காணோம், வரலன்ட்டானோ படிக்க.
நான் அவனை படிக்க கூப்பிடே இல்ல. எங்க அம்மா வேற தோட்டத்துக்கு போயிட்டா போலல்ல, அவளும் இல்ல. அவ இருந்தாலும் சத்தம் போட்டு அமுச்சு விடுவா போய் படி போலன்னு. அவளும் வீட்டுல இல்லாதனால அப்படியே ஆளு எஸ்கேப் ஆயிட்டு.
ஆமாம், தோட்டத்துக்கு போனையெல்லாம் இன்னும் காணுமே, நல்லா இருட்டிடுச்சு.
சந்தியா, ஏதாவது டிப்ஸு சொல்லுவ, படிச்சது எப்படி மறக்காமல் இருக்கணும், எப்படி போய் எக்ஸாம் எழுதணும்னு.
படித்த கொஸ்டினாக இருந்தாலும் நல்லா திரும்ப திரும்ப படிக்கணும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நல்லா புரிஞ்சு அதை ரீட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணி விட்டாலே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அதுக்கப்புறமா நீ படிச்சேன்னா உனக்கு புரியும். சும்மா படிக்கணுமே படிக்கணுமே மனப்பாடம் பண்ணிக்கிட்டே முட்டிக்கிட்டே கிடந்தனா மண்டையிலே ஏறாது.
ஆமாப்ப, எரிச்சலாக வருது, ஒரு மாதிரி டென்ஷனாக படபடப்பாகவே இருக்கல, வேறு என்ன பண்ணுறது?
அப்படி இருந்தா புக்கை மூடி வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தா தியானத்தில் அப்படியே உட்கார்ந்துருக்கணும். கண்ணை மூடி எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படியே தியானம் பண்ணணும். அதுக்கப்புறமா புக்கை எடுத்து படிக்கணும். அப்போனா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்புறம் மண்டையிலே ஏறும்.
எங்கே கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும்போது மண்டக்குள்ளே என்னவாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்க, அப்புறம் வேற என்ன பண்ண?
நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த புக்கை ஐயோ நிறையா இருக்குது நிறையா இருக்குன்னு புக்கை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே அதுக்குள்ளேயே மூழ்கிவே கிடக்கி. அப்படியே இந்த புக்கை தூரமாக வச்சுட்டு நீ அடுத்த கிளாஸு கடந்து வந்துட்டதா நினச்சிக்க. அப்போ உனக்கு முன்னாடி கிளாஸ் எல்லாமே உனக்கு ஈஸியாக தெரியும். இப்போ நீ ஒன்பதாப்பு ஒன்பதாப்பு புக்கை உனக்கு நீ நினச்சி பாரு, ஆ ஃபஸ்ட் லெசனில் இந்த இந்த கொஸ்டின் இருக்கும், அதெல்லாம் ஈஸி தூசின்னு உனக்கு தோணுமா இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி தான் நீ டென்த்துக்குள்ளே இருக்கும்போது உன் மனசு அப்படி தான் இருக்கும், உன் மண்டை ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். நீ இப்போ பதினொன்றாப்பு வந்துட்டே தான் நினச்சிக்கிட்டு உன் கொஸ்டின் எல்லாம் ஃபஸ்ட் லெசன் செகண்ட் லெசன் அப்படியே மனசுக்குள்ளே ரீட் பண்ணி பாரு. ஆ அந்த லெசனில் இது இது வந்துச்சு, அந்த செகண்ட் லெசனில் இப்படி வரும் அப்படின்னு நீ மைண்டை அடுத்த கிளாஸ் வந்துட்ட மாதிரி தூரமாக வச்சு பாரு. நல்லா அப்படியே உனக்கு மைண்டுக்குள்ளே நிறைய வரும், அப்படியே வந்துட்டே இருக்கும் கற்பனையாக. அது மாதிரி தான் நீ அதை விட்டு கடந்து வந்துட்டே தான் நினச்சிக்க, உனக்கு ஈஸியாக இருக்கும். நீ அதுக்குள்ளேயே இருக்க மாதிரி நினச்சாதான் உனக்கு அப்படியே ஒரு மாதிரி பாரமாக இருக்கும்.
ஆமா சந்தியா, நீ சொல்றது சரிதான். இப்போ எங்களுக்கு டுவெல்த்ல இருக்கமா, லெவன்த் இதெல்லாம் கேட்டனா ஈஸி தூசி அப்படி அழகா எல்லா மேக்ஸுமே போட்டுடலாம் அப்படி இருக்கும். இப்போ டுவெல்த்துக்குள்ள இருக்கும்போது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும், அப்படியே மண்டெல்லாம் குழம்பிவே இருக்கும்.
அதே தான் இதே நீங்கள் காலேஜ் வந்துட்டீங்கன்னு வைங்களேன், டுவெல்த்து மேக்ஸில் உங்களுக்கு அசால்ட்டாக தெரியும். இந்த மேட்ரிக்ஸ் தானே அது தானே இது தானே டக்கு டக்குன்னு போட்டு தள்ளிடுவி அவ்வளோத்தையும். அவ்வளோதான். அதுக்குள்ளேயே இருக்கும்போது தான் நிறைய கொச்ச கொச்சான்னு இருந்த மாதிரி இருக்கும்.
இப்ப சந்தியா, நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு, நீ சொல்றது புரியுது. ஆனா அதுக்கு எங்களுக்கு மனசு பக்குவப்படணும்ல.
அப்போ நான் ஒன்று சொல்கிறேன் சரியில?
என்ன சொல்லு?
உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுதுல்ல, அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நானே கொஸ்டின் எடுத்து புக்கில் இருந்து எடுத்து உங்களுக்கு நான் டெஸ்ட் வைக்கேன். அதில் நீ எப்படி எழுதுறன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீ அங்கே போய் டெஸ்ட் எழுதும்போது உனக்கு ஈஸியாக இருக்கும். நான் அந்த லீவில் ஃபுல்லாக உங்களுக்கு தினமும் டெய்லி டெஸ்ட்டு, ஓகேவா? சொல்லுங்கள். ஓகேன்னா சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன்.
ஐ சந்தியா, இது சூப்பர் ஐடியா. எனக்கு ஓகே, எனக்கு ஓகே. இன்னும் பத்து நாள் போல தான் இருக்கு. அப்ப எல்லா சப்ஜெக்ட்டையுமே ஒவ்வொரு நாளும் டெஸ்ட் ஈவினிங் வந்தது, ஓகேவா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோடய பழைய புக்கெலாம் கிடக்கு. அதை வச்சு நான் ரெஃபர் பண்ணி எந்தெந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினோ அதெல்லாம் எடுத்து வச்சு உங்களுக்கு நான் டெஸ்ட் வைக்கேன், ரெடி பண்ணி வைக்கேன். ஜெராக்ஸ் போட்டுட்டு வரேன் காலேஜுக்கு போகும்போது. அதில் நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க.
ஐ, எனக்கு இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்கள் டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு இன்னும் ஈஸியாயிரும்.
இப்ப அதான் எங்களுக்கு ஸ்கூல்லே டெஸ்ட் வச்சுக்கிட்டு தான் இருக்காவ, இதுல வீட்லயும் வேற வந்து டெஸ்டா?
இப்படி அதிகமாக டெஸ்ட் எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உனக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்கூலில் அந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, நீ ஏதாவது மிஸ் பண்ணியிருப்ப. அப்போ உனக்கு ஐயோ இதை மிஸ் பண்ணிட்டோமே அது தப்பாயிட்டேன்னு தோணும். வீட்டில் நான் வந்து டெஸ்ட் வைக்கும்போது அதில் நீ சரி பண்ணுறதுக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எக்ஸாமில் பப்ளிக்கில் போய் நீ எழுதுனேன்னு வையி, உனக்கு அதை மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நீ மாற்றிக்க வாய்ப்பு கிடச்சுன்னா உனக்கு அது உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. இந்த தப்பை நீ பப்ளிக் எக்ஸாமில் எழுதும்போது தப்பு பண்ண மாட்டல்ல.
அதுக்காக தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது.
ம் சரி, அப்போ ரெடி பண்ணித்தா. நாங்கள் இந்த பத்து நாளில் எப்படின்னா ரெடி பண்ண டெஸ்ட் எழுதி நான் கொஞ்சம் ஸ்டடி ஆக பார்க்கேன்.
ம் சரி, அப்போ நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ சந்தியா, அப்போ எனக்கு?
உனக்கு அப்போனா டென்த்து புக் வேணுமே, என்கிட்ட டென்த்து புக் இல்லையே.
என்கிட்ட பழைய டென்த்து புக்கு கிடக்கு, எல்லாமே கிடக்கு.
இப்போ அதை மாம்பழத்துக்கு அப்பயே போட்டிருப்பியோன்னு பார்த்தேன், போடலையாக்கும்.
இல்லை இல்லை, ஒருவேளை ஃபெயில் ஆயிடுவேணும்னு பயந்து அதை எடுத்து வச்சிருந்தேன், அதனால அது இருக்கு.
சரி சின்ன பொண்ணு, அப்போ உனக்கும் கொஸ்டின் ரெடி பண்ணிடுறேன் என்ன, இவ புக்கு வச்சிருக்காளாம்.
ஆ சரி சந்தியா, எனக்கு நிறைய மார்க்லாம் வேண்டாம், பாஸ் ஆனால் போதும்.
ம் பாஸ் ஆயிடலாம் பாஸ் ஆயிடலாம்.
இப்ப சந்தியா, இது சதீஷை நான் டெஸ்ட் எழுத கூப்பிட்டு வரேனே. அவனை எப்படியாயினும் பாஸ் ஆகி காலேஜுக்கு போயிட்டான்னா அதுக்கப்புறமா எப்படியும் போயிட்டு போறான்னு விட்டுறலாம்.
ஆ ஆ சரி.
காலேஜுக்கெலாம் போனப்புறமா படிக்கவே வேண்டியில்லை போல, என்ன நல்லா ஜாலியாக இப்படி எழுத வந்துட்டு சொல்லுவா போல, எழுதி எழுதி கொடுத்தா மார்க் போட்டுருவாங்களோ. நான் பார்க்கும்போதெல்லாம் ஏ ஃபோர் ஷீட்டில் இந்த மாதிரி தான் எழுதிக்கிட்டே கிடக்கா.
ம் ம் நல்லா ஆய்வாய்வா. படிக்கணுமா இன்ஜினியரிங் நினச்சி பாரு, அதில் ஃபெயில் ஆனா அவ்வளோதான், செத்தம். அரியர் வச்சேன்னா அப்புறமா ஒரு வழி பண்ணிவிடுவாவ. காலேஜுக்கு வந்தப்புறம் தான் தெரியும் ஸ்கூலே பரவாயில்லன்னு.
அப்படியா? படத்துல எல்லாம் பார்க்கும்போது காலேஜ்ல எல்லாரும் ஒரு புக்கோட தான் போறாவ வராவ, நல்லா ஜாலியா இருக்காவ, அந்த மாதிரி தான் இருக்கும்னு பார்த்தேன்.
ஆஹா அப்படிலாம் கிடையாது. அதான் இன்ஜினியரிங் எடுத்திய செத்திய.
இப்போ என்னப்பா இப்படி பயமுறுத்தியா?
எம்மா சோனி, சந்தியா,
பயப்படாத பயப்படாத, படிச்சிடலாம், அதெல்லாம் படிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எம்மா என் மக்களே, சோனியா, சந்தியா. ஐ அம்மா வந்துட்டா போல இருக்கு, அம்மா சத்தம் கேக்குது. என் பிள்ளைகள படிச்சுக்கிட்டு இருக்குதோ? ஆ ஆமாம்மா. அது யாரு பூ மாதிரி சின்ன பொண்ணெல்லாம் படிக்க வந்திருக்காவல?
ஆமாம் பெரியம்மா, நாங்கள் சாயங்காலமே வந்துட்டோம் படிக்கிறதுக்கு.
அப்படியாம்மா, படிங்க படிங்க, நல்லா படிங்க.
ஏம்மா ஏம்மா இவ்வளோ லேட்டு?
அது ஒன்றும் இல்லை மக்களே, தோட்டத்தில் கடலை புடிங்கிய வேலை கிடந்துச்சா, அதனால அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து பறக்கி வச்சுட்டு வர லேட் ஆகி போச்சு பார்த்துக்க. நானு பெரிய பொண்ணு, அப்புறம் பூமாரி அம்மா, சரசு, உமா எல்லாம் தான் போனோம் பார்த்துக்க. வேலையை முடிச்சுட்டு வர லேட் ஆகி போச்சுமா. உங்களுக்கு பசிக்குதா? ஏதாவது செஞ்சு சாப்பிட்டியெல்லாம்? காப்பி கிப்பி போட்டு குடிச்சியலாமா?
ஆமாம்மா, சோனி பசிக்குதுன்னா அவளுக்கு மட்டும் தோசை சுட்டு கொஞ்சம் சட்னி வச்சு கொடுத்தேன். வேற கொஞ்சம் சட்னி மீதி இருக்குது, அங்கே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். வேணா நைட்டுக்கு தோசை ஊற்றிக்கிடலாம்ல, அதான்.
அப்படியா, சட்னி வச்சியோ? அப்பா சந்தைக்கு தான் அங்கே போறாவ உடம்புடிக்கு. நான் வரும்போது கடையிலே பிள்ளைகளுக்கு உனக்கெல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன், ரெஸ்ட் எடு அப்படின்னாவ. அந்தாலும் உங்களுக்கு பிடிக்குமேனு பரோட்டா தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்.
எம்மா எம்மா எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சொன்னியாம்மா?
ஆமா, உனக்கு ஃப்ரைட் ரைஸ் சொன்னேன், நான் அவ பரோட்டா பரோட்டாம்பல்ல, அவளுக்கு நாலு பரோட்டா கேட்டேன். அம்மைக்கு ஒரு ரெண்டு இட்லி போதும்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் அப்பா அவருக்கு பிடிச்ச என்னமோ வாங்கிட்டு வருவாரு.
ஆ சரிம்மா. அதான் அவளுக்கு நாலு பரோட்டாயா? ஏ அப்பா, ராத்திரி நாலு பரோட்டா தின்னா வயிறு வெடிச்சிட போகுது.
சரி ஆசைப்படுவாள, சரி மிச்சம் மிச்சம் வச்சாலும் காலையில வச்சு சாப்பிட்டுக்கிடுவா, அதான் சரின்னு நாலு சொன்னேன். ஆ சரிம்மா. சரி நீங்கள் போய் படிச்சுக்கிட்டு இருங்க, நாலு பேருக்கும் காப்பி போட்டு கொண்டாரே இருங்க. ஆ காப்பி ஏதாவது கூட்டுக்கு ஏதாவது இருந்தா ஸ்நாக்ஸ் இருந்தா கொண்டாம்மா. ஸ்நாக்ஸ் வேணுமா? ஸ்நாக்ஸுக்கு நான் எங்க போறது? பண்டன் டப்பாவில் கடந்த மிச்சரெல்லாம் தான் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு அள்ளிட்டு பெரியல மிச்சரம் இருக்குன்னு வாங்கி போட்டா. சரி இருங்க, என்னமாவது கடைக்கான்னு பார்த்துட்டு எடுத்துட்டு வாரேன், காப்பி போட்டு கொண்டாரேன்.
ஆ சரிம்மா. எம்மா எம்மா.
என்னம்மா?
எம்மா, அப்பாட்ட ஃபோன் பண்ணி எனக்கு ஏ ஃபோர் ஷீட்டு ஒரு பண்டில் வாங்கிட்டு வர சொல்லுமா.
ஏ ஃபோர் ஷீட்டா? எப்பயும் ஒரு பெரிய பண்டில்ல ஒன்று நீல கலர் பண்டில்ல வாங்குவீங்களா அதுவா?
ஆமாம்மா, நீ சொல்லு, அவங்களுக்கு தெரியும், அப்பாவுக்கு வாங்கிட்டு வருவாவ.
ஆ சரி. உங்க காலேஜ்ல ஒரே எழுத்தாதான் எழுத்து வழியா எழுத சொல்லுவாங்க போல இருக்கு. பேப்பர் வாங்கி தீர இளமண்டுங்க.
ஏம்மா, வாங்கிட்டு வர சொல்லுமோ, அசைன்மெண்ட்லாம் எழுத தேவைப்படுது.
ஆ சரி சரி, உங்க அப்பாட்ட சொல்லியே வாங்கிட்டு வருவாரு.